Ranil Wickremesinghe ஒரு சிறந்த புத்திசாலி, ஒரு நல்ல ராஜதந்திரி, இந்த பொருளாதார நெருக்கடியை மீட்பதற்கு ஒரு தகுதியானவர், அதை செய்திருக்கிறார். ஆனால் மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், ranil wickremesinghe நாடாளுமன்றத்திலே இருந்து பிரதமராக வந்தார். பிரதமராக இருந்து பின்னர் கோட்டபாயா வெளியேற்றப்பட்டதும் ஜனாதிபதியாக வந்தார். ஜனாதிபதியாக வந்ததும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எங்கே பிரச்சனை வந்தது என்று சொன்னால் அரசாங்கத்தை அமைக்க முடியாது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலிலே அவருடைய கட்சி படு தோல்வி அடைந்தது, எந்த ஒரு ஆசனமும் அங்கே இல்லை. இதன் காரணமாக தேசிய பட்டியல் மூலமாகத்தான் அவர் ஒருவர் நாடாளுமன்றத்துக்கு வந்தார். ஆகவே Rajapaksa அரசுக்கு நெருக்கடி ஏற்படுகின்ற பொழுது ஒரு புத்திசாலியான அவரை பிரதமராக்கினார்கள். பின்னர் கோட்டபாய வெளியேறுகின்ற நிலை வருகின்ற பொழுது அரசியல் ஜாப்பின் பிரகாரம் அவர் ஜனாதிபதியாக நாடாளுமன்றத்தால் தெரிவு செய்யப்பட்டார். அப்படி தெரிவு செய்யப்பட்டாலும் அரசாங்கத்தை கொண்டு நடத்துவதற்காக இந்த ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் என்று குற்றச்சாட்டப்பட்ட ராஜபக்சவுடைய அந்த கட்சியினுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய ஆட்சி அவர்களுடைய அதி ஆதரவோடு தான் ஆட்சி அமைக்க முடிந்தது. ஆகவே அவர்கள்தான் மீண்டும் அமைச்சராக வந்தார்கள். அப்போ மக்கள் எப்படி பார்த்தார்கள் என்று சொன்னால், ஊழல் மோசடி அதிகார துஷ்பிரயோகம் என்று யாரை துரத்தினோமோ அந்த கூட்டத்தை கொண்டு வந்து அந்த கூட்டத்தில் உள்ளவர்களை கொண்டு வந்து அமைச்சர்களாக்கி இவர் அரசாங்கத்தை நடத்துகிறார். ஆகவே இந்த இவர் தேவையில்லை என்ற முடிவுக்கு மக்கள் வந்தார்கள். ஆனால் ranil wickremesinghe எதுவும் செய்ய முடியாத நிலை, அவருக்கு எந்த ஆசனங்களும் இல்லை, எந்த உறுப்பிலும் ஆதரவு இல்லை. ஆகவே இவர்களுடைய ஆதரவோடு அரசாங்கத்தை அமைத்து தன்னுடைய மூளையை பயன்படுத்தி இந்த பொருளாதார நெருக்கடிக்கு ஒரு முடிவை கொண்டு வந்தார். ஆனால் அவருடைய கூட்டம், அவர் அவருக்கு ஆதரவு வழங்கிய கூட்டம் ராஜபக்சவுடைய குடும்பம். ஆகவே இந்த வெறுப்பு, இந்த விரக்தி தான் மக்கள் இவருக்கு ஆதரவாக வாக்களிக்க முடியாமல் போனது. இதன் காரணமாகத்தான் பார்த்தார்கள். சஜித் பிரேமதாசவும் அவருடைய கூட்டத்தை சேர்ந்தவர் தான். ஒருவர் மாறி மாறி ஊழல் மோசடி செய்கின்றார்கள். ஆகவே இந்த இதை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்றால் ஜேவிபி ஒரு தெரிவு. ஜேவிபி என்பது இப்போது பேரை மாற்றியிருக்கிறார்கள், தேசிய ஐக்கிய மக்கள் ச தேசிய மக்கள் சக்தி என்று மாற்றியிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை தெரிவு செய்வோம். அத்தோடு அவர்கள் ஊழல் மோசடி அதிக துஷ்பிரயோகத்துக்கு எதிராகத்தான் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கிறார்கள். பல ஊழல் மோசடிகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள், ஜேவிபி கண்டுபிடித்தது. ஆகவே அதன் காரணமாக ஒரு மாற்றாக இந்த மக்கள் எழுச்சியை செய்திருக்கிறார்கள் தான் பார்க்க வேண்டும்.